Kallakurichi மாவட்டம் அணைக்கரைக்கோட்டாலம் கிராமம். என் பெயர் கண்ணன். நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அகரக்கோ அணைக்கரைக்கோட்டாலம் எல்லையில் ஸ்ரீ ஐயனார் கோயில் சாமி கும்பிடுறதுக்காக கோர்ட்டு ஆர்டரின்படியாக கோயிலுக்கு நாங்கள் நேற்று முன்தினம் போயிருந்தோம். சாமி வழிபாட்டு வந்ததிலிருந்து எங்களை அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இடையில் மிரட்டுறார்கள், கத்தி காட்டுறார்கள், கடப்பாரை காட்டுறார்கள். அதனால் மேற்படி ஐயா அவர்கள் இந்த இதில் நீதி தலையிட்டு எங்களுக்கு ஒரு நியாயம் கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அரசு இந்த பிரச்சனையை தலையிட்டு எங்கள் தீர்வுகளை சமர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை ஐயா அவர்களும் தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா வணக்கம். நாங்கள் Kallakurichi மாவட்டம் அணைக்கரை கோட்டாலம். எங்கள் ஊரில் இருக்கும் ஐயனார் கோயில் நாங்கள் வழிபாட்டு சாமி கும்பிட்றதுக்கு போனோம். அதை மறித்து நாங்கள் சாமி கும்பிட்டு வந்த பிறகு நாங்கள் Kallakurichi க்கு போகும்போது எங்களை மறித்து கடப்பாரை மம்முட்டி அவனை வெட்டுறா கொத்துறான்னு அருவா எடுத்துகிட்டு வந்து எங்களை மிரட்டுறாங்க சாமி. எங்களால் நீங்கள் தான் எங்களுக்கு காவல்துறை தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கீங்களா? கட்சியில இருக்கீங்களா?
நாங்கள் ஆமாம் ஆமாங்க, ஆதி திராவிடர் தாங்க.
கட்சியில இருக்கீங்களா? இல்ல இல்ல திமுக கட்சியில இருக்கீங்களா?
ஆமாம் சார், நான் திமுக கட்சியில் இருக்கேன்.
என்ன பொறுப்புல இருக்கீங்க?
பொறுப்பு இல்லை சார், நான் கட்சியில் தான் இருக்கேன்.
கட்சி உறுப்பினரா இருக்கீங்க.
ஆ கட்சி உறுப்பினர்
அப்ப உங்க கட்சியை சார்ந்த மற்ற சமுதாய பிரமுகர்கள் வந்து இந்த பிரச்சனையை தடுக்கலையா? உங்க மீது தாக்குதல் நடக்கும் போது நீங்க போது தடுக்கலையா?
சார்.
அவங்க உங்க கேட்க வரமாட்டாங்க.
கேட்க வரமாட்டேங்கிறாங்க சார், வரமாட்டேங்கிறாங்க சார்.
இப்ப காவல்துறைக்கு புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆ புகார் கொடுத்துருக்கேன்.
ஏதாவது நடவடிக்கை ஏற்கப்பட்டு இருக்குதா?
இல்லை இல்லை சார், எதுவும் நடக்கல சார்.
இது வரைக்கும் ஒன்றும் சொல்ல. இப்ப தொடர்ந்து உங்களுக்கு போகும்போது வரும்போது அந்த மிரட்டல் இருந்துட்டே இருக்கா?
ஆ மிரட்டல் இருக்கு சார்.
இப்ப Kallakurichi க்கு உங்களுக்கு எவ்வளவு தூரம் போயிட்டு வர்றது?
Kallakurichi எங்களுக்கு ஒரு எட்டு எட்டு கிலோமீட்டர் சார்.
உங்க பணிக்காக மற்ற வேலைகளுக்காக வெளியில போறீங்க வரீங்க.
ஆ வெளியில வரும்போது எங்களை கத்தியை வச்சுக்கிட்டு அவரை வச்சுட்டு எங்களை மிரட்டுறாங்க சார். அவனை புட்றா அட்ரா போறான்னு சொல்றாங்க சார். அதனால தமிழக அரசு எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு நாங்கள் கேட்கறோம் சார்.
இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? தமிழக அரசு வந்து என்ன எதிர்பார்க்கறீங்க?